Podi dosa. My choice is podi dosa. Masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
தென்கொரியாவில் ரோபோ ஒன்று தற்கொலை செய்து கொண்டதாக தகவல்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உலகில் மனிதர்கள் பல்வேறு காரணங்களால் மன அழுத்தம் ஏற்பட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் ஆங்காங்கே நடந்து வருகிறது. மன அழுத்தங்களை குறைக்க ஒவ்வொருவருக்கும் இசை, இயற்கை, பயணம் போன்ற பல மாற்று வழிகள் உள்ளன. நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் அறிவியல் வளர்ச்சியால் உலகம் முழுவதும் உள்ள அலுவலகங்களில் தொழில்நுட்பங்களின் பயன்பாடு பெருகி வருகிறது. அந்த வகையில் இப்போது ரோபோவின் பயன்பாடு அதிகரித்துள்ளது. மனிதர்கள் செய்யும் வேலைகளை சில நிறுவனங்கள் ரோபோக்கள் மூலம் செய்து மனிதவள பயன்பாட்டை குறைத்து வருகின்றன. அப்படி வேலை செய்யும் ரோபோ மனிதர்களை விட துரிதமாக செயல்பட்டு வேலையை முடித்து விடுகிறது. அந்த வகையில் அமெரிக்காவில் உள்ள ரோபோட்டிக்ஸ் நிறுவனம் தயாரித்த ரோபோ ஒன்று தென்கொரியாவில் உள்ள குமி நகரசபை அரசு அலுவலகத்தில் ஊழியர்களுக்கு உதவுவதற்காக 2023ஆம் ஆண்டு பணியமர்த்தப்பட்டது. இந்த ரோபோவுக்கு தென்கொரிய அரசு ஊழியர் என்ற அடையாள அட்டையுடன் காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை பணி நேரமாக கொண்ட அலுவலகம் வருபவர்களிடம் இருந்து தினசரி ஆவணங்களை பெற்று அதிகாரிகளிடம் வழங்குவது உள்ளிட்ட பணிகளை செய்து வந்தது. இந்த நிலையில் சில நாட்களுக்கு முன் அலுவலகத்தின் இரண்டாவது தளத்தில் இருந்து முதல் தளத்திற்கு இறங்கும் படிக்கட்டில் ரோபோ விழுந்து நொறுங்கியுள்ளது. சேதமடைந்த ரோபோவின் பாகங்கள் சேகரிக்கப்பட்டு ஆய்வகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. சம்பவம் நிகழ்வதற்கு முன்பு ரோபோ அந்த அலுவலகத்தின் இரண்டாவது தளத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்தை சுற்றி சுற்றி வந்ததாகவும் மிகவும் குழப்பத்துடன் காணப்பட்டதாகவும் பின்னர் ரோபோ கீழே விழுந்து தற்கொலை செய்து கொண்டதாகவும் அங்கிருந்த அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். உலகில் இதற்கு முன்பு ரோபோக்களின் இதுபோன்ற நிகழ்வுகள் நடந்ததில்லை என்பதால் இந்த நிகழ்வு பெரிதாக பார்க்கப்படுகிறது. பணிச்சுமையால் ரோபோவில் உள்ள பாகங்களில் கோளாறு ஏற்பட்டதா அல்லது அவர்கள் கூறுவது போல் தற்கொலை செய்து கொண்டதா என இன்னும் உறுதியாகவில்லை.